தமிழே, அவ்வை தந்த அறத்தமிழே, பாறை தந்த பைந்தமிழே, முத்தமிழுக்கு என் முதல் வணக்கம். என் உயிருக்கும் மேலான தாய் தந்தையை வணங்கி வ.உ.சி பிறந்த நாளை முன்னிட்டு அவரை பற்றி பேசுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். 1872ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி உலகநாத பிள்ளை பர்வதவல்லி இவர்களுக்கு மகனாக பிறந்தார். பள்ளி பருவத்தில் தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம் ஆகியவற்றை சிறப்பாக கற்றுத் தேர்ந்தார். திருநெல்வேலியிலும் தூத்துக்குடியிலும் பள்ளி படிப்பை முடித்தார். மேல் படிப்புக்காக திருவனந்தபுரம் சென்றார். வழக்கறிஞர் தேர்வில் தேர்ச்சி பெற்று வழக்கறிஞராக பணிபுரிந்தார். செல்வந்தராக, சிறந்த கல்விமானாக சிறப்புற்று வாழ்ந்து வந்தார். ஆங்கிலேயர்கள் தமிழர்களை கடுமையாக வேலை வாங்கி அதற்கேற்ற சம்பளம் கொடுக்காததைக் கண்டு போராட்டத்தை அறிமுகப்படுத்தினார். உழைப்பாளர்கள் வ.உ.சியை தலைமையேற்றி போராட்டத்தில் கலந்து கொண்டனர். மூடப்பட்டது. சம்பளம் இல்லை என்றால் உணவுக்காக வேலைக்கு தொழிலாளர்கள் வருவார்கள் எண்ணினார்கள் ஆங்கிலேயர்கள். ஆனால் வ.உ.சி தனது காலத்தில் தனது சொத்தில் பெரும் பகுதியை விற்று தொழிலாளர்கள் குடும்பத்திற்காக உணவு கொடுத்தனர். இதனைக் கண்டு ஆங்கிலேயர்கள் அஞ்சினர். அதனால் வ.உ.சி கூறிய அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றினர். 8 மணி நேர வேலை, வாரத்துக்கு ஒரு நாள் சம்பளத்தோடு விடுமுறை, வருஷத்தில் ஒரு நாள் மில்லிலிருந்து வரும் லாபத்தில் ஒரு பங்கை கொடுப்பதாக ஏற்றுக்கொண்டனர். வ.உ.சியின் சொல் கேட்டு வேலைக்கு திரும்பினார். கொழும்பு இலங்கைக்கு செல்ல இரண்டு சுதேசிய கப்பலை அனுப்பினார். இதனால் கோபமடைந்த ஆங்கிலேயர்கள் 2 ஆயுள் தண்டனை விதித்தனர்.